ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? இன்டர்நெட் பேங்கிங் ஆன்லைனில் எப்படி ஓப்பன் பண்ணுறதை பார்க்க போகிறோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இன்டர்நெட் பேங்கிங் இப்போ நம்ம வங்கிக்கு செல்லாமலே இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக ஸ்டேட்மெண்ட் எடுக்கலாம், பேலன்ஸ் பார்த்துக்கலாம். அதெல்லாம் எப்படி நம்ம ஓப்பன் பண்ணுறங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இன்டர்நெட் பேங்கிங் வந்து ஏடிஎம் கார்டு கம்பல்சரி தேவை. ஏடிஎம் கார்டு இருந்தால் மட்டுமே நம்ம பண்ணிக்கலாம். இல்லைனா பிரான்ச் ஆக்டிவேஷன் சொல்லி போகும். நியூ அதில் போய் இன்டர்நெட் பேங்கிங் உள்ள போய்ட்டு வெப்சைட்டில் கொடுத்து அதில் நியூ யூசருங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ யூசர் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஓகே கொடுத்துக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர் கேட்கும். உங்கள் 11 இலக்கான அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துக்கோங்க. உங்கள் பாஸ்புக்கில் ஷிஃப்ட் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதுவும் 11 நம்பர் வரும், அதையும் கொடுத்துக்கோங்க. பிரான்ச் கோடு கடைசி 5 லெட்டர் மட்டும் கொடுங்க. இப்போ ஒவ்வொரு பிரான்ச்சுக்கும் ஒரு கோடு இருக்கும், ஐஎஃப்எஸ் கோடு இருக்கும். அந்த ஐஎஃப்எஸ் கோடில் கடைசி உள்ள 5 லெட்டரை மட்டும் கொடுத்துக்கோங்க. நம்பரில் இருக்கும், ஃபஸ்ட்டில் இங்கிலீஷ் லெட்டரில் இருக்கும், கடைசியில் உள்ள 5 நம்பரை மட்டும் கொடுத்துக்கோங்க. அந்த கொடுக்குற ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ நான் வந்து எங்கள் பிரான்ச் கோடை கொடுக்குறேன். கொடுத்து கண்ட்ரி செலக்ட் பண்ணிக்கோங்க, இந்தியா. அதுக்கப்புறம் நீங்கள் பேங்க்கில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பரை கொடுத்துக்கோங்க கரெக்டாக. ஏன்னா அந்த நம்பர் மொபைல் நம்பருக்கு தான் ஓடிபி வரும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரைட்ஸு கேட்கும். Transaction rights, view rights, limit transaction rights அப்படின்னா ஃபுல் டிரான்சாக்ஷன். நீங்கள் பண பரிவர்த்தனைந்து எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபுல் டிரான்சாக்ஷன் கொடுத்துக்கோங்க. இல்லை நான் வியூ மட்டும் பார்க்கறது மட்டும் போதும் அப்படின்னா வியூ ரைட்ஸ் கொடுத்துங்க. கொடுத்துட்டு இந்த கீழே உள்ள டெக்ஸ்ட்டை டைப் பண்ணிக்கோங்க. நான் எல்லாருமே ஃபுல் டிரான்சாக்ஷன் ரைட் கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா பணம் நம்ம யாருக்காவது அனுப்புனாலும் பதிவு பண்ணி அனுப்பிக்கலாம். கொடுத்துட்டா ஓடிபி வரும். மொபைலுக்கு அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணோடனே இதில் 2 ஆப்ஷன் கேட்கும். அது என்ன கேட்குதுன்னா, ஏடிஎம் கார்டு மூலயமா ஆக்டிவேட் பண்ணிக்கிறீங்களா, இல்லை வந்து பிரான்ச்சில் போய்ட்டு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம்னு கேட்குது. அதில் ஃபஸ்ட்டில் உள்ளதை கொடுத்துக்கோங்க. I have ATM card online registration without branch கொடுத்துக்கோங்க. கொடுத்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை பிரான்ச் ஆக்டிவேஷன் கொடுத்தாலும் பிரான்ச்சில் போய் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். அந்த ஏடிஎம் கார்டு காட்டும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க.
உங்கள் அந்த கார்டோட கடைசி நாள் நம்பர்லாம் அதில் காட்டும், பார்த்துக்கோங்க. கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா அந்த கார்டோட எக்ஸ்பீரி டேட் இருக்கும், மந்த்து டேட், அது ரெண்டையும் மந்த்து இயர் ரெண்டையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு கார்டு ஹோல்டர் நேம், அந்த ஏடிஎம் கார்டில் என்ன நேம் இருக்கோ அந்த நேம் மாதிரி பார்த்து கொடுத்துக்கோங்க. அந்த ஏடிஎம் கார்டோட பின் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு அந்த இமேஜ் டெக்ஸ்ட் இமேஜை கொடுத்து ப்ரொசீட் கொடுக்கணும். சில பேர் பிரான்ச்சில் போய்ட்டு நாங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிறோம்னா நீங்கள் பிரான்ச் ஆக்டிவேஷன் கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்ம் வரும், அதை ஃபில் பண்ணி கொண்டு கொடுத்து பிரான்ச்லேயே ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த கார்டில் உள்ள மாதிரி நேம் டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணிவிட்டு அந்த கார்டோட பின் நம்பர் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் டெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இந்த இதில் வந்து ப்ரெஸ் கிளிக் கேர்ன்னு இருக்கு பாருங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்துட்டு இவங்க உங்களுக்கு யூசர் நேம் எப்படி வேணுமோ அதை கொடுத்துக்கோங்க. அந்த யூசர் நேம் அவைலபிள் இருக்கான்னு கீழே செக் பண்ணிக்கோங்க. சில பேர் இது அவைலபிள் இருக்காது. நீங்கள் உங்களுக்கு உங்கள் நேம் கொடுப்பீங்க, அவைலபிள் இருக்காது. அது கேப்சூல் சுமால் எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம். அது கொடுத்துக்கிட்டு நம்பரும் கீழே வந்து ஏதாவது ஒரு நம்பரும் கொடுத்துக்கலாம். இல்லை தேவையில்லைனா விட்டுடலாம். உங்கள் சில பேர் அவங்க பேரை வைப்பாங்க, இது அவைலபிள் இல்லை பாருங்கள். அதுக்கப்புறம் நான் பின்னாடி ஏதாவது நம்பர் சேர்த்துக்கலாம், இல்லை அப்பா இனிஷியல் வச்சுக்கலாம். இப்போ அது அவைலபிள் இருந்துச்சுன்னா ஓகே, அவைலபிள் வந்துருச்சு. லாகின் பாஸ்வேர்டு கொடுத்துங்க. லாகின் பாஸ்வேர்டு எப்படி கொடுக்குறீங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல் லெட்டரில், அதாவது எப்படி வேணாலும் லெட்டர் கொடுக்கலாம். Capital letter, small letter, special character, number 4 விதமாக கலந்து கொடுக்கணும். இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா எஸ்பிஐனா S capital, SBI small letter போட்டு @1234 அது மாதிரி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லாஸ்ட்டில் கூட வந்து கேபிட்டல் லெட்டர் வர மாதிரி போட்டுக்கலாம். ஆக நாலும் கலந்துருக்கணும். Capital letter, small letter, special character, number நாலும் கலந்த மாதிரி போட்டுங்க. 8 டிஜிட்டுக்கு குறையாமல் இருக்கணும். கன்ஃபார்ம் ரீஎன்டர் பாஸ்வேர்ட்லையும் அதே சேம் கொடுத்துக்கோங்க. இது லாகின் பாஸ்வேர்டு மட்டும் தான். அடுத்து ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு ஒன்று க்ரியேட் பண்ணணும், அதையும் பார்த்துக்கோங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். சக்ஸஸ்ஃபுல் ரிஜிஸ்ட்ரேஷன் இன்டர்நெட் பேங்கிங்னு வந்துடும். அதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ லாகின் பண்ணுங்கள். யூசர் நேம் என்ன கொடுத்தீங்களோ அந்த யூசர் நேம் கொடுங்க. அந்த யூசர் நேம் கொடுத்த பிற்பாடு அதே அந்த பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணீங்கல்ல, அந்த பாஸ்வேர்டு கொடுங்க. பாஸ்வேர்டு கொடுத்து கீழே ஒரு டெக்ஸ்ட் இருக்கும், டெக்ஸ்ட்டை கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மொபைலுக்கு ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி கொடுத்தா லாகின் பண்ணணும். ஒவ்வொரு டைமும் ஓடிபி லாகின் பண்ணும்போது கேட்கும். அந்த ஓடிபி கேட்குது பாருங்கள். ஓடிபி என்டர் பண்ணுங்கள்.
ஓடிபி கொடுத்து சப்மிட் கொடுத்துங்க. இப்போ உங்களுக்கு ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ண சொல்லும். ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்புறம் லேட்டாக பண்ணிக்கிறேன்னா அக்கௌண்ட் சம்மரின்னு பக்கத்தில் கொடுத்து நீங்கள் பேலன்ஸ், வியூஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். இதில் ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம், செக் புக் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு ஒரு வே க்ரியேட் பண்ணிவிடுவோம். அது எப்படின்னு பார்ப்போங்க. இப்போ ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு அதே மாதிரி தான், capital letter, small letter, special character, numbers 4 மெத்தடில் கொடுக்கணும். 8 டிஜிட் குறையாமல். லாகின் பாஸ்வேர்டு அதே சேம் பாஸ்வேர்டு கொடுக்கக்கூடாது, வேறு கொடுக்கணும். கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ப்ரொஃபைல் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கேட்கும். அதாவது உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும், உங்களுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் பிடிக்குமா, கிரிக்கெட் பிடிக்குமா, அதாவது எது சம்மந்தமாக அது கேள்விக்கு பார்த்த மாதிரி கீழே ஆன்சர் கொடுத்துக்கோங்க. அந்த ஆன்சரை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைக்கு சப்போஸ் பாஸ்வேர்டு மறந்துட்டீங்கன்னா அதை ஃபர்கட் பண்ணி எடுக்கிறதுக்கு அது உதவும் உங்களுக்கு. அதே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. பிளேஸ் ஆஃப் பர்த், நீங்கள் எங்கே பிறந்தீங்க இப்போ பிறந்தீங்கிறத கொடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் எந்த கேள்விக்கு வேணாலும் ஆன்சர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணிக்கிங்க. ஆன்சர் பண்ணுறது கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் அதையும் ஞாபகம் வச்சுங்க. கேபிட்டல் லெட்டரில் பண்ணால் கேபிட்டல் லெட்டர் தான் நீங்கள் கொடுக்கணும் ஃபர்கெட் பண்ணும்போது. ஸ்மால் லெட்டரில் பண்ணால் ஸ்மால் லெட்டர்லாம் நீங்கள் கொடுக்கணும். அதை ஞாபகம் வச்சுங்க நண்பர்களே. பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுத்துக்கங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துங்க. சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். சக்ஸஸ்ஃபுல் வந்து கோ டு அக்கௌண்ட் சம்மரி. இதுக்கு மேலே போய்ட்டு நீங்கள் பேலன்ஸ் பார்த்துலாம், மினி ஸ்டேட்மெண்ட் பார்த்துலாம், ஏடிஎம் கார்டு அப்ளை பண்ணிக்கலாம், செக் புக் அப்ளை பண்ணிக்கலாம், ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கலாம், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இப்படி தான் இன்டர்நெட் பேங்கிங் க்ரியேட் பண்ணணும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.